Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில மார்க்கு சுவிசேஷக புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 27வது வசனம். இயேசு அவன் கைகளை பிடித்து அவனை தூக்கினார், உடனே அவன் எழுந்திருந்தான். ஆமென். Praise Lord. கர்த்தருடைய வார்த்தை இங்க சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவோடைய கரம் நீட்டி அவனை தூக்கின உடனே அவன் எழுந்து அவனுடைய வியாதிகள் சுகமானது. அது மட்டும் இல்ல, அவனை அலைக்கழித்துக் கொண்டிருந்த பிசாசு அவனை விட்டு போனது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மகனுக்கு மட்டுமல்ல, பேதுருவுக்கு கூட கடலிலே முழுகி போகும்போது கையை கொடுத்து தூக்கி விடுகிறவராயிருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வியாதிப்பட்டு கடந்தாலும் சரி, இல்ல எல்லா நஷ்டத்துல கடந்தாலும் சரி, உங்களை கரம் பிடித்து தூக்கி விடுகிறவர் ஒருவர் உண்டு. அவர் உங்களுக்காக தன் ஜீவனையும் கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தும்படி அவர் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து வந்த மகா பெரிய எம்பெருமானான தெய்வம் அந்த இயேசு கிறிஸ்துவானவர். அவர் உங்களை ஒரு நாளும் விட்டு விலகாமல் அவர் உங்கள் கையை பிடித்து தூக்கி விடுகிறவராய் இருக்கிறார். ஏன் அப்படின்னா, அவர் உங்களை உயர்த்தி வைக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார். நாம தான் அவருடைய பேச்சை கேட்காம, அவர் முகத்தை பார்த்து எந்த காரியத்தையும் செய்யாம நம்ம சொந்த இஷ்டத்துக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அதனாலதான் நம்ம தோல்வியை சந்திக்கிறோம். நிறைய இடத்துல கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு இருக்குது. இயேசு கிறிஸ்துவோட முகத்தை பார்த்து பேதுரு நடந்தபோது அவன் முழுகி போகாமல் இருந்தான். அது பெருங்காற்றும் மற்ற காரியங்களை கடலை நோக்கி பார்த்தபோது அவன் அமிழ்ந்து போக அவன் சித்தமானான். ஆயத்தமாய் கடந்தது. அப்பொழுது கர்த்தருடைய கரம் வந்து தாங்கினது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த மகனுக்கும் அப்படித்தான் பிசாசு பிடிச்சு அலைக்கழித்துக் கொண்டிருந்தது. ஆனா இயேசுநாதருடைய கை பட்ட உடனே அவன் வியாதி சுகமானது, பிசாசும் அந்நேரம் விலகிற்று. நல்லா புரிஞ்சுக்குங்க, பேயானாலும் சரி, சதியானாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை வியாதிகள் ஆனாலும் சரி, இயேசுவின் கரம் நம்ம மேல எந்நாளும் இருக்குமானால் நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாம உயர்ந்து நிற்கலாம். ஏன்னா நம் இயேசு கிறிஸ்துவுடைய கரம் நம்ம மேல இருக்கிற வரைக்கும் நம்மளை பேய்களோ அதே சமயத்துல வியாதிகளோ ஒன்று நம்மளை சேதப்படுத்தாதுங்க. எப்போது நாம் கண்ணியம் உள்ளவர்களாயும் தேவனோடு கூட எந்நாளும் சஞ்சரிக்கிறவர்களாயும் இந்த தேசத்தில் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை நாம் வாழ முடியும். அதுக்கு இயேசு கிறிஸ்துவுடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது. அவர் கரம் நம்ம கூட இருக்கிறது என்ற நினைவோடு, அந்த ஆற்றலோடு அவருக்கென்று நாம் சாட்சியாய் வாழ முயற்சித்தால் நிச்சயமாய் இந்த தேசத்தில் ஆசீர்வாத நன்மையை தவிர வேறு ஒன்றையும் நாம சந்திக்க மாட்டோம். கர்த்தருடைய வசனம் இவ்வளவாய் சொல்லுகிறது. இதெல்லாம் உங்களுக்கு பிரியமா என்று நம்புகிறேன். God bless.